பாகற்காய் என்றாலே அலறி அடித்து ஓடும் நபர்களில் ஒருவரா நீங்கள்? இதிலுள்ள ஆரோக்கிய நன்மைகள் தெரிந்தால் ஒருபோதும் இனி இந்த தவற்றை நாம் செய்ய மாட்டோம். கசப்பு தன்மையுடன் பாகற்காய் இருந்தாலும் இதில் எண்ணிலடங்கா ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. பல நோய்களுக்கும் தீர்வு காண்பதற்கு உதவியாக உள்ளது இந்த பாகற்காய். இந்த பாகற்காய் சாப்பிடுவதனால நம்ம உடலில் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். பாகற்காயில் அடங்கியுள்ள சத்துக்கள்: vitamin A, vitamin B, vitamin C, beta carotene போன்ற பிளவனாய்டுகள், லூடின், இரும்புச்சத்து, ஜிங்க், பொட்டாசியம், மாங்கனீசு, மக்னீசியம் போன்ற தாதுக்கள் பாகற்காயில் நிறைந்துள்ளன. பசுமையான பாகற்காய்கள் ஆஸ்துமா, சளி பிடித்தல், இருமல் போன்றவற்றை தீர்ப்பதில் மிக சிறந்த நிவாரணியாக பயன்படுகிறது. தினந்தோறும் ஒரு டம்ளர் பாகற்காய் சாற்றினை அருந்தினால் கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். அதிலும் ஒரு வாரம் தொடர்ந்து குடித்து வந்தால் இதன் பலனை நாம் காணலாம். பாகற்காயோ அதன் இலைகளையோ வெந்நீரில் வேக வைத்து தினந்தோறும் சாப்பிட்டு வந்தால் நோய் தொற்றுகள் அண்டாமல் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். பாகற்காயை உண்டு வந்தால் சருமத்திலுள்ள பருக்கள், கருப்பு தழும்புகள், ஆழமான சரும தொற்றுக்கள் ஆகியவை நீங்கும். பாகற்காய் சாறை எடுத்து அதனுடன் எலுமிச்சை சாற்றை கலந்து தினந்தோறும் வெறும் வயிற்றில் 6 மாதம் அருந்தி வந்தால் கண்கூடாக இந்த பலனை நாம் பார்க்கலாம். டைப் 2 நீரிழிவு நோயை எதிர்கொள்ள சிறந்த மருந்தாக பாகற்காய் சாறு பயன்படுகிறது. பாகற்காயில் உள்ள ஒரு வகை வேதிப்பொருள் இன்சுலின் போல செயல்பட்டு இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கிறது. பாகற்காயில் நார்ச்சத்து மிகுந்துள்ளதால் அது செரிமானத்திற்கு மிகவும் உதவுகிறது. இதன் காரணமாக உணவு நன்றாக செரிக்கப்பட்டு கழிவுகள் எளிதாக வெளியே தள்ளப்படுகிறது. இதன் மூலம் மலச்சிக்கல் நீக்குகிறது. சிரமமின்றி மலம் கழிக்கவும் முடிகிறது. ஆரோக்கியமான சிறுநீரகம் மற்றும் சிறுநீர் பை பேணுவதற்கு பாகற்காய் மிகவும் உதவுகிறது. சிறுநீரகத்தில் உள்ள கற்களை நீக்குவதற்கும் இது உதவியாக இருக்கிறது. பாகற்காயை தினமும் சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகள் நீக்கப்பட்டு இதய நோய் எளிதில் வருவதை தடுக்கிறது. புற்றுநோய் செல்கள் பெருகுவதை இந்த பாகற்காய் தடுக்கிறது. உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை சரி செய்யும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பாகற்காயில் நிறைந்துள்ளன. உடலின் செரிமான மண்டலத்தை நன்றாக தூண்டி நல்ல செரிமானத்தை உண்டாக்குகிறது. இதனால் உடலுக்கு தேவையான சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு வேகமாக உடல் எடை குறைக்கிறது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.